மேருன்னா ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய ஒரு அண்ட ரகசியம். அண்ட ரகசியம்னா உலகத்துடைய மிகப்பெரிய மையப்புள்ளி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடியே வச்சுக்கலாம். ஹாலில் அழகுக்கெல்லாம் வைக்கக்கூடாது. எந்த தடையாக இருந்தாலும் நமக்கு சக்தி சக்தி சக்தி, வெற்றி வெற்றி வெற்றி. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. மேரு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மேரு வழிபாடு என்ன பண்ணலாம், என்னென்னலாம் வச்சு வழிபடலாம், எங்கே வைக்கலாம், எந்த காலங்களில் வழிபடலாம் அப்படின்னு. மேருனா என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சில பேர் மேருனா ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய ஒரு அண்ட ரகசியம். அண்ட ரகசியம்னா உலகத்துடைய மிகப்பெரிய மையப்புள்ளி. அதாவது நம்ம நிறைய கோலம் போடுவோம், பார்த்திங்கன்னா டைமண்ட் டைமண்டாக சொல்லுவோம். இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானுடைய மிகப்பெரிய பல பிரிவுகளாக சேர்ந்து பல அணுக்களாக திரிந்து பல ஒரு சேர்ந்த சக்தி தான் மேரு. மேரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலை, மாமலை, மகாசக்தி மலைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக படிப்படியாக எப்படி உங்களுக்கு வந்து அந்த பிரமிடு இருக்குமோ அதே மாதிரி தான் இதோடைய சைஸ் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தோட அப்படி அழகாக தூக்கி ஸ்ரீ சக்கரத்தை அப்படி அழகாக நூல் பிடிச்சி மேலே தூக்குனா எப்படி இருக்கும், படிப்படியாக அப்படி வரும் இல்லையா? அந்த மாதிரி உங்களோட அமைப்பில் இருக்கிறது தான் வந்து 360 டிகிரியில் ஒரு சக்தியை கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அது மேரு. இப்போ மேரு ஸ்ரீ சக்கரம்லாம் ஒன்று தானே? ஆமாம், ஒன்று தான். பட் ஆனால் அதோட அளவுகளும் அதோட சக்திகளும் வேறுபடும், அந்த டிகிரிஸ். ஸோ அப்போ ஸ்ரீ சக்கரமாக இருந்தாலும் சரி, மேருவாக இருந்தாலும் சரி, எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாமரை. நான் தான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை பார்த்தீங்கன்னா அது அழகாக விரிஞ்சிருக்கும், டிஷாண்டனா மாதிரியே இருக்கும். எனர்ஜியை இழுக்கக்கூடிய, அதாவது காஸ்மிக் எனர்ஜியை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி மேருக்கு உண்டு, சக்தி ஸ்ரீ சக்கரத்துக்கு உண்டு. ஸ்ரீ என்றாலே சாவி. அப்போ சக்கரம் அப்படிங்கிறது நம்மளோட 7 சக்கரங்களோடு இணைக்கப்பட்டிருக்கு. எப்படி உங்களுக்கு பார்த்திங்கன்னா சரசாரத்துலேருந்து உங்கள் மூலாதாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயங்கி கொண்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று ஸ்டக்கானாலே பார்த்திங்கன்னா ஒன்று ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அப்போ மூலாதாரம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோலார் பிளெக்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுவாதிஸ்தானம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலை. அதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் மண்டை வெட்ட வழி ரகசியம் ரொம்ப தூரத்தில் இருக்கு, தலையோடு ஒரு 3 இன்ச் அவ்வளோதான். அந்த இதெல்லாம் எனர்ஜி லெவல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 3 இன்ச் அப்படி மேலே தூக்கணும், அவ்வளோதான். இந்த 3 இன்ச் தூக்குறது பார்த்திங்களா, அதான் கேலக்ஸி, வெட்ட வழி ரகசியம், அண்ட ரகசியம் எல்லாமே இருக்குது. அப்படி கனெக்ட் ஆகிடுச்சுனாலே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சக்தி பீடமாக என்ன அலைகளோடு வண்ண அலைகள் சேரும் பொழுது நமக்கு அந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ். ஸோ அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக் லாஜிக்கோடு ஒரு ஆன்மீகத்தை தான் நம்ம முன்னோர்கள் எப்போதுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்றில் தாமரை, அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே ஒரு தாமரை இல்லை செம்பருத்தி இல்லைன்னா பக்கத்தில் வச்சாலே போதுமான விஷயம். அது எனர்ஜி எடுத்து கொடுக்கும். நார்மலாகவே ஸ்ரீ சக்கரம் எனர்ஜி எடுத்து கொடுக்கும். ஒரு வீட்டில் நம்ம பூஜை ரூமுக்குள்ள சின்ன சைஸ், அதாவது 3 இன்ச்சஸ்லேருந்து நிறைய இடத்துல 20 இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. பெரிய சைஸ்லாம் வச்சுக்கலாம். ஆக ஸ்ரீசக்கர வழிபாடு பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடியே வச்சுக்கலாம். ஹாலில் அழகுக்கெல்லாம் வைக்கக்கூடாது. கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா சிலைக்கு முன்னாடி தான் வச்சுருப்பாங்க. அதேமாரி பலகையில் டேரெக்டாக இடத்துல வைக்கக்கூடாது. ஒரு பலகையில், மாம்பலகையில் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வைக்கணும். இல்லைன்னா செவுத்தில் மாட்டிருக்கலாம். சில பேர் ஸ்ரீ சக்கரத்தை கீழே வச்சிருக்கிற மெத்தேடு ஒன்று இருக்கும். ஸோ அப்போ எது வச்சாலும் பலகையில் வைக்கணும், டேரெக்டாக இடத்துல வைக்கக்கூடாது. பலகை ஏன்னா அதோட சக்தி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து ப்ளஸ் மைனஸாக சுற்றி இப்படி இப்படி வந்து பைபேக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போது நம்மளுடைய பிரமிட், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டானுடைய அந்த அதிசக்தி வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய உயிர் வாழ்கிற அந்த கூட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். சரி, இல்லை என்னென்னலாம் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குங்குமம் ஸ்ரீ சக்கரம், மேரு ரெண்டுக்குமே பார்த்திங்கனாக்கா சக்தியின் மறு உருவமாக நம்ம வந்து குங்குமம் தான். அதில் வந்து அதுவும் வாசனையோடு இருக்கக்கூடிய தாழம்பு குங்குமம் வச்சிங்கன்னா தி சூப்பர். ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, அவ்வளோதான் அதுக்கான மந்திரம். ஓம் சக்தினா ஓம் என்றது ஓங்காரம், அதோட சக்தியை சொல்லிடுறோம். ஓம் சக்தி, ஸ்ரீ என்பது சாவி. அப்போ ஸ்ரீ திறந்து விட்டால் சக்தி. இப்போ ரெண்டையுமே சேரும்போது நம்மளுடைய மனசில் என்ன நினைக்கிறோமோ பூஜை, அதுக்கு முன்னாடி எப்போதுமே ஒரு விளக்கு எரிஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஹீட் எனர்ஜி தேவை. இந்த விளக்கு விளக்கை தரும், விளக்கத்தை தரும், விளங்கி சில விஷயத்தை கொடுக்கும், சில விஷய துன்பத்தை விளக்கி விட்டு விஷயத்தை கொடுக்கும். விஷயம் என்னென்னா சக்தி, நம்ம நினைக்கிறது நடக்கும், அவ்வளோதான். ஸோ அப்போ இதை செய்யறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய தாமரை மலர்களை வைத்து வழிபடலாம். அதேமாதிரி அபிஷேகம், குங்கும அபிஷேகம், அதில் போட்டு அந்த மந்திரம் சொல்கிறோம் இல்லையா, ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, இதை சொல்லி போடும் பொழுது அந்த குங்குமமும் சக்தி ஆகும். அந்த குங்குமத்தை எடுத்து எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு போகிறீங்களா எடுத்துகிட்டு போங்க, இல்லை யாராவது முக்கியமானவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். இதுமாதிரி பல விஷயங்கள் நம்ம நல்லது நடக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மேரு வழிபடும் வரும். என்னைக்கு பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை சூப்பரான நாள். எப்பொழுதுமே நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் பாலாபிஷேகம், கல்கண்டு அபிஷேகம், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பானக்க அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிடணும். மேரு நல்லா தொடச்சிட்டு பன்னியில் தொடச்சிட்டு நல்லா துணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வைங்க. இல்லாட்டினா அவங்க திருப்பிடிச்ச மாதிரி ஆயிரும் மெட்டல். ஸோ 5 மெட்டல் இருக்குது, காப்பரில் இருக்குது, பிராஸில் இருக்குது, வுட்டில் இருக்குது, பல எந்த இதில் வச்சாலும் சக்தி ஒன்றே. அந்த அமைப்புக்கு ஒரு மிகப்பெரிய வசியம் இருக்கும், அவசியம். அதில் ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்திக்குள்ளார மிகப்பெரிய பக்தி இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கையோட முக்தி இருக்குது. முக்தினா என்ன? மூன்று வகையான சக்தி. அதான் அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், மண்டம், கண்டம், பிண்டம், சர்வசக்தி, சர்வாகரம். அப்போ சர்வாங்கம் அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா உடலில் உள்ள பீடை, உடலில் உள்ள தீய சக்தி, உடலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் விலக்கி விடும். அதான் மேருவை வழிபடுற ஒரு விஷயம். கோயிலில் இருக்கக்கூடிய மேருவை நம்ம வந்து 27 முறை வலம் வந்தால் நம்மளுடைய புண்ணியாஸ்திரம் மிகப்பெரிய ஒரு சக்தி நம்மளுடைய மூலாதாரத்துக்கு ஏற்படும். நான் வீட்டில் சின்னதாக வச்சுருக்கேமே எப்படி சுற்றுறது, கையில் வச்சு வேணாலே போதுமான விஷயம். இல்லைன்னா எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வச்சு வழிபட்டாலே போதுமான விஷயம். மேரு மேலே ஒரு டாப் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த டாப்பை 2 நிமிஷம் உத்து கவனித்து உங்களுடைய ஏதாவது எண்ணம் இருந்துச்சுன்னா மனசுக்குள்ள நினச்சிக்கு நடக்கும். ஏன்னா அது சக்தியின் உச்சம், அழகான ஒரு point, trigger point, extreme power point. மேருக்கு மேலே ஒரு டைப் இருக்குது. அதேமாதிரி ஸ்ரீ சக்கரம் வந்தால் ஸ்ரீ சக்கரத்துக்கு நடுவில் உங்களுடைய கண் நேராக அந்த ஸ்ரீ சக்கர நடுவில் ஒரு சின்ன ஒரு டைமண்ட் ஆரம்பிக்கும். அந்த டைமண்டை பார்த்துட்டு எனக்கு இது வேணும், இது நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதியோடு ஒரே நிமிஷம் வேண்டுங்க. வேண்டுங்கனாக்கா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும். ஸோ இதுதான் ஸ்ரீசக்கரமாக இருந்தாலும் சரி, மேருவாக இருந்தாலும் சரி, தாமரை இல்லைன்னா செம்பருத்தி இப்போ பூ வைக்கலாம், மல்லிகைப்பூலாம் வைக்கலாம். இது ரெண்டும் ரொம்ப ஸ்பெஷல். குங்கும அபிஷேகம், குங்கும அபிஷேகம் ரொம்ப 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 விசேஷம். அதுவும் தாளம்பூனா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரியே நம்ம பூஜை முறைகள், மலர்கள் இப்படி வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த குங்குமத்தை மட்டும் நம்ம எப்போதும் யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அதிக வசீகரம், அதிக தடை நிவர்த்தி, காரிய சித்தி எல்லாமே ஒரு மேருவோட சக்தி அப்படியே மல்டிபிள் 360 டிகிரியில் நமக்கு வீட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் எப்போதும் சக்தி. அப்போது எந்த தடையாக இருந்தாலும் நமக்கு சக்தி சக்தி சக்தி, வெற்றி வெற்றி வெற்றி, இதுதான் முறையாக. எங்கள் வீட்டில் இன்னும் நான் 4-5 மேரு வச்சுருக்கேன் சார், இன்னும் எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல, நிறைய பேர் யோசிக்கலாம். சரியான அணுகுமுறை, சரியான முறையில் வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமைகளில் அழகாக அதுக்கான அபிஷேகம், அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை நன்றாக வளருது, ஒன்று சோனியா வளருது, ஒன்று புஸ்ஸியாக வளருது, நீங்கள் கவனிக்கிற முறையில் தான் இருக்குது. நல்ல போஷாக்கு, நல்ல உணவு, நல்லா கொடுத்தா அந்த குழந்தை நல்லா இருக்க போகுது. நம்ம சரியாக கவனிக்கல, அவசர அவசரமாக போயிட்டு இருக்கோம், கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்க குழந்தைங்க மெலிஞ்சு தான் போகும். அது மாதிரி தான் நம்ம கவனிக்கிற முறையில் இருக்குது. அதுக்காக கவனிச்சாதான் சக்தியா அப்படின்னு கிடையாது. முறை அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு விஷயம், அந்த நேரத்தில் இந்த மாதிரியான அபிஷேகங்கள், அதுக்கான விஷயங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. 60 வாட்ஸ் பல்ப்னா 60 வாட்ஸ் தான் எரியும். அதை நம்ம 70 வாட்ஸ் எதிர்பார்த்தோம் அப்படின்னா பஸ்ட் ஆகிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான வோல்டேஜுக்கு சரியான விஷயங்கள் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மிதமாக நின்று எரிஞ்சு நமக்கு சக்தியாக இருக்கும். நம்ம பக்தியை அதுக்குள்ளே புகுத்தும் பொழுது நம்மளுடைய எண்ணம் ஈடேறும், நிறைவேறும். அதனால தான் இதை வைக்கிற முறை மாம்பழையில் வைக்கணும். வெள்ளிக்கிழமைகளில் அதுக்கு பூஜை செய்யலாம். அது மேருவாக இருக்கட்டும், ஸ்ரீசக்கரமாக இருக்கட்டும், அது நடுவில் இல்லை மேரு இருக்குன்னா மேலே ஒரு டிப் பாயிண்ட் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தியானம் பண்ணலாம். ஸ்ரீசக்கரமாக தான் நடுவில் பார்த்து தியானம் பண்ணலாம். 100% காரிய சக்தியாகும். இது வந்து மிகப்பெரிய முக்கியம். இந்த காலத்தில், ஆதி காலத்திலிருந்து அந்தம் காலம் வரை, இந்த காலம் வரை இது யாருமே சரியாக பயன்படுத்துறதில்ல. வாங்கி வச்சதோடு சரி, ஒரு ஸ்ரீசக்கரம் படம் மாட்டி அதை பார்த்து கூட யாரும் பண்ணல. ஸ்ரீசக்கரம் இருக்குது, கையை கும்பிட்டு ஓடிடுறாங்க. இந்த சென்டர், அந்த நடுவில் உள்ளதை பார்த்தோம்னா இந்த மூன்றும் இயங்க ஆரம்பிக்கும். இது அழகாக கரெக்டாக பயன்படுத்தி நம்மளுடைய சக்தியோடு இந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ் மாதிரி தான் நம்ம சக்தியை கடத்தி இன்னொரு ஆதி சக்திக்கு கொண்டு போனோம்னா மீதி இருக்கக்கூடிய நம்மளுடைய சக்தி மிகப்பெரிய சக்தியாக பலமாக மாறி காரிய சக்தியாக மாறும். இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.